நீலகிரி மாவட்டம் கூடலூர் ஐயங்கொல்லி பன்னிக்கல் கிராமத்தில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட காட்டுநாயக்கர் பழங்குடியின குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கிராமத்தில் பள்ளி செல்லும் குழந்தைகள் அவசர தேவைக்கு மருத்துவமனைக்கு செல்வதற்கு என சாலை வசதிகள் இல்லாததால் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும், அதேபோல அரசு சார்பில் கட்டித்தரப்படும் வீடுகள் இதுநாள் வரை கட்டவில்லை எனவும், வீடுகள் கட்டித்தர பலமுறை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், கிராமத்தில் தெருவிளக்கு வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என இன்று பழங்குடியின மக்கள் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் மனு அளித்தனர்.
அங்கே வந்து பாதிரிமுலா கிராமம், பன்னிக்கல் கிராமன்ற கிராமம் இருக்குது. பாதிரிமுலாவில் பனியர் கம்யூனிட்டி இருக்கிறாங்க. பன்னிக்கல்ல வந்து காட்டுநாயக்கர் கம்யூனிட்டி. இந்த ரெண்டு வில்லேஜ்லேயும் வந்து ரோடு வசதி இல்லை. வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. வீடு வந்து தரமான வீடு இல்லை. அந்த வீடு என்னன்னா இப்பயே ஒழுகுது. கட்டி ஒரு வருஷம் கூட ஆகலை, ஆனால் அதுக்குள்ளே ஒழுக தொடங்குது. பின்ன தரையெல்லாம் பேந்து வருது, செவுரு எல்லாமே பேந்து வருது. அந்த அளவுக்கு அதோட தரம் இருக்குது. அதை வந்து எங்களுக்கு கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுக்கணும். அண்டு வந்து ஸ்கூல் போகிற பிள்ளைங்கெல்லாம் அந்த பக்கம் அங்கே குழந்தைங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அங்கே வந்து வே இந்த யானை, சிறுத்தை இந்த தொந்தரவுலாம் நிறைய இருக்குது. அதனால ஸ்கூல் போக முடியாமல் பகுதி நாள் வீட்டிலே தான் இருக்கிறாங்க பிள்ளைங்க. ஸ்கூல் போகிறதுக்கு ஒரு வண்டி ஒன்று ரெடி பண்ணி கொடுத்தா அந்த குழந்தைங்களுக்கு நல்லதாக இருக்கும். அண்டு பாதிரிமுலாவில் வந்து கரண்ட் இல்லாமல் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு வந்து காசு கொடுத்து கரண்ட் வாங்குற அளவுக்கான அந்த அளவுக்கு அவங்களுக்கு இல்லை, வசதி இல்லை. அதனால அவங்களுக்கு கொஞ்சம் கரண்ட் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்புறம் ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு இல்லாமல் குழந்தைங்களும் இருக்கிறாங்க. பால்வாடி போகிற குழந்தைங்க, அந்த குழந்தைங்களுக்கு பால்வாடிக்கு போக முடியல. அங்கே ஒரு மினி சென்டர் ஒன்று பால்வாடி ரெடி பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு இன்னும் அதுவும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டி கொடுத்தா அதுவும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு தண்ணி வசதி வந்து பைப்பெல்லாம் உடஞ்சி சும்மா சாதாரண பிளாஸ்டிக் பைப் தான் போட்டிருக்காங்க. நல்ல பைப்லாம் ஒழுங்காக போடலை. தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க ரொம்ப கீழே இறங்கி அது ஏத்தத்தில் ஏறி அவங்க கஷ்டப்பட்டு தான் தண்ணி கொண்டு வராங்க. தண்ணி வசதியும் அவங்களுக்கு பண்ணி கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும்.
உங்கள் பேர்?
என் பேர் விக்னேஸ்வரி.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. ragamtv யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.